என் தங்க பிள்ளையே, அதிர்ஷ்ட நேரம் உன்னை தேடி வந்துவிட்டது. என் தங்க பிள்ளையே, ஆம், என்னவென்று கேட்கிறாயா? ஆம் என் தங்க பிள்ளையே, நீ நினைத்த செல்வம் உன் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய நாட்கள் வந்துவிட்டது. ஒவ்வொரு நாட்களும் என் தங்க பிள்ளை, தாயே என்னுடைய கடன் பிரச்சனை எப்பொழுது தீரும்? தாயே என் பணப்பிரச்சனை எப்பொழுது குறையும்? ஒவ்வொரு நாட்களும் இந்த கடனாலும் பணத்தாலும் ஒவ்வொரு நாட்களும் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறேனே, எந்த வகையிலாவது எனக்கு நிச்சயமாக உதவி கிடைக்காதா என்று என் தங்க பிள்ளை ஒவ்வொரு நாட்களும் கண்ணீரோடும் கவலையோடும் பல அவமானங்களோடும் மனதில் சுமந்து கொண்டு சரியாக சாப்பிட முடியாமல் சரியாக உறங்க முடியாமல் அழுது கொண்டிருந்தது. ஒவ்வொரு நாட்களும் கண்ணீரென்ற கடலில் என் தங்க பிள்ளை தத்தளித்துக் கொண்டிருந்தது. ஆனால் இந்த தாய் ஏன் தெரியுமா காலதாமதம் உனக்காக ஏற்படுத்தினேன்? இதோ சொல்கிறேன், கவனமாக கேள். நான் சில நாட்களாக இந்த நாணயத்தை உனக்கு அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கிறேன். ஆனால் அது என்ன விஷயம் என்று உனக்கு தெரியவில்லை. உன்னுடைய கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை, உறவு பிரச்சனையை தீர்க்க இது வருகிறது. என் தங்க பிள்ளையே, இந்த வெள்ளிக்கிழமைய தினமானது உன் வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கும். இந்த நாணயத்தை வெள்ளிக்கிழமை வாங்குபவர்களுக்கு பணப்பிரச்சனையும் செல்வ பிரச்சனையும் குறையின்றி தாராளமாக கிடைக்கப் போகிறது. ஆம் என் தங்க பிள்ளையே, வெள்ளிக்கிழமை இந்த நாணயத்தை நிச்சயமாக வாங்கினால் உனக்கு எவ்வளவு கடன் பிரச்சனை இருந்தாலும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் உனக்கு சரி செய்து கொடுப்பேன். இது இந்த தாய் உனக்காக செய்யப்படக்கூடிய சத்திய வாக்கு. எப்படி இது தீரும், இந்த அதிசயம் எப்படி நடக்கும் என்று என்னை சோதித்து பார்க்க கூட நீ இந்த நாணயத்தை வாங்கி பயன்பெறு. ஆனால் அவநம்பிக்கை கொண்டு இந்த நாணயத்தை வாங்கக்கூடாது. அதையும் சொல்லிவிட்டேன். நம்பிக்கை அதுதான் உன் வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கும். இருபத்தி நாலு மணி நேரத்தில் நமக்கு நினைத்தது எப்படி நடக்கும் என்று அவநம்பிக்கை கொள்ளக்கூடாது. சிந்திக்கலாம், என் தாய் செய்வார்கள், நான் இந்த விஷயத்தை செய்வேன் என்று நீ உறுதியுடன் முடிவெடுத்து இந்த நாணயத்தை வாங்கும் பொழுது இந்த கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை, உறவு பிரச்சனை, செய்வனை பிரச்சனை, நோய் பிரச்சனை என அது இருபத்தி நாலு மணி நேரத்தில் எதை நினைத்து இந்த நாணயத்தை வாங்குகிறாயோ அது உனக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் கிடைக்கும், நடக்கும் என்பதை மறந்து விடாதே. இது இந்த பதிவிற்காகவோ அல்லது வியாபாரத்திற்காகவோ அல்லது இதை உன்னுடன் அழைத்து செல்ல வேண்டும் என்று சுயநலத்திற்காகவோ அல்ல.
இது உன் வாழ்க்கையை மாற்றும். ஏன் தெரியுமா? நீ தீபத்தை ஏற்றி அழுகிறாய், ஆனால் இந்த தாய் சொல்லக்கூடிய விஷயத்தை இன்னும் செய்யாமல் இருக்கிறாய். சில நேரங்களில் சில கெட்ட மனிதர்களை நான் உன் கண்ணில் காட்டிக் கொடுக்க வேண்டும். ஏன் தெரியுமா? உனக்கு நான் செல்வத்தை கொடுக்கக்கூடிய நேரத்தில் அந்த செல்வம் கெட்ட மனிதர்களுடன் சென்றுவிடக் கூடாது. அதே போல் உன்னை சுயநலமாக ஒரு சில மானிட ஜென்மங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் என்னுடைய தங்க பிள்ளையின் செல்வமாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், கடுகளவு கூட அவர்களுக்கு போய் சேரக்கூடாது. அதனால்தான் இன்னும் நீ கேட்ட விஷயத்தை காலதாமதம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறேன். பல முறை என் தங்க பிள்ளைக்கு சொல்லிவிட்டேன். ஒவ்வொரு நாட்களும் நான் உன் வாழ்க்கையில் வந்து ஒரு சில உறவுகள் உன்னை விட்டு பிரிகிறது என்றால் அவர்கள் உனக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். தங்க பிள்ளையே, அவர்களை நம்பாதே, அவர்கள் முழுமையாக உன்னை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்று உனக்கு அச்சுறுத்தி கொண்டிருக்கிறேன், அறிவுரை கூறி கொண்டிருக்கிறேன். ஆனால் நீயோ அவர்கள்தான் வேண்டும் என்று மன்றாடி கொண்டிருக்கிறாய். சில விஷயங்களை இழந்தால்தான் பல விஷயங்கள் உனக்கு தெரியக்கூடிய நாட்கள் வருகிறது. ஒவ்வொரு நாட்களும் சந்தோஷம் இல்லை, ஒவ்வொரு நாட்களும் மகிழ்ச்சி இல்லை, ஒவ்வொரு நாட்களும் வீணாக போகிறது என்று அழுது கொண்டிருக்கிறாய். ஆனால் ஒவ்வொரு நாட்களும் உனக்கு அற்புத காலமாகவும் அதிசயம் நிறைந்த காலமாகவும் அனைத்தும் கிடைக்கக்கூடிய செல்வம் செழிப்பு கிடைக்கக்கூடிய நாட்களாக ஒவ்வொரு நாட்களும் மாறிக்கொண்டிருக்கிறது. என் தங்க பிள்ளையே, மாற்றத்தை கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு இன்னும் உன்னுடைய மனப்பக்குவமானது வராமல் துடிதுடித்து கொண்டிருக்கிறது. தங்க பிள்ளையே, நான் சொல்வதை கேள், ஆழமாக யோசித்து அழாதே. உனக்கு பல மாற்றங்களை கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன். உறுதியற்ற விஷயங்களை எண்ணி அழாதே. உனக்கு உறுதி அளித்து ஏமாற்றுவதற்கு தான் இங்கே அதிக பேர் இருக்கிறார்கள். நான் உனக்கு அனைத்தையும் செய்கிறேன், உனக்கு என்ன வேண்டுமோ செய்கிறேன், உனக்கு என்ன உதவிகள் வேண்டுமோ செய்கிறேன். ஆனால் என்னுடைய அனைத்து விஷயத்திற்கும் நீ கட்டுப்பட வேண்டும் என்று அவர்களுடைய சுயநலத்திற்காக உன்னை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய நபர்தான் உன்னிடம் அதிகமாக இருக்கிறார்கள். அதை நீ புரிந்து கொள். ஆனால் நான் உனக்கு புரிய வைக்கக்கூடிய காலம் நெருக்கிக் கொண்டே இருக்கிறது. நெருங்கிக் கொண்டே இருக்கும் சமயத்தில் புரிந்து கொள், அல்லது மிகப்பெரிய ஆபத்தில் போய் சிக்கிக் கொள்வாய். இது உன்னை பயமுறுத்திற்காகவோ உன்னை பயப்படச் செய்வதற்காகவோ நான் சொல்லவும் இல்லை, இதை நான் செய்ய சொல்லவும் இல்லை. நீ எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நீ எனக்கு பிடித்தமான தங்க பிள்ளையாவாய். ஒரு சில தங்க பிள்ளைகள் பிடித்தமான என் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நான் சொல்வதை அப்படியே கடைபிடித்து இன்று பணம், செல்வம், உறவு என சந்தோஷமாக வாழ்கிறார்கள். இந்த நாணயத்தை பூஜை செய்து நான் சொல்லும்படி மந்திரத்தை ஓம் ஐம் க்ளேம் வாராகி வசி வசி சுவாகா என்ற நாமத்தை ஜபித்திருக்கிறார்கள். ஓம் வரம் தரும் வாராகியே நமக என்று நான் சொல்லக்கூடிய முறையில் வழிபடும் பொழுது உன் வாழ்க்கை முதலில் மாறுகிறது, உன் வாழ்க்கை உயருகிறது. உன் வாழ்க்கை உயர வேண்டும், உன் கடன் பிரச்சனை தீர வேண்டும், உன் பணப்பிரச்சனையில் இருந்து நீ விடுபட வேண்டும் என்றால் இந்த நாணயம் நிச்சயமாக உன் உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு நூத்தி எட்டு முறை நீ கேட்கக்கூடிய செல்வமாக இருக்கட்டும், நீ கேட்கக்கூடிய பணமாக இருக்கட்டும், நீ நினைத்த ஆசைப்பட்ட எதிர்பார்த்து ஏக்கங்களோடு கனவோடு நிறைந்து உறவு பேசாமல் இருந்தாலும் அந்த பெயரை சொல்லி நூத்தி எட்டு முறை சொல்லி ஓம் வரம் தரும் வாராகியே நமக என்று சொல்லினால் அந்த உறவு உடனே உன்னை தேடி வரும். அவ்வளவு சக்தி வாய்ந்த நாணயத்தை நான் இப்பொழுது கொடுத்து கொண்டிருக்கிறேன். இது உனக்கு சிறிது காலம் மட்டும்தான் கிடைக்கும். அதனால் இந்த வாய்ப்பை தவற விடாதே, தவறவிட்டு பிறகு வருத்தப்படாதே. அதனால் உடனடியாக தொலைபேசி எடுத்து இந்த தொலைபேசியின் மூலியமாக இந்த நாணயத்தை வாங்கி கொண்டு உன் வாழ்க்கையில் செல்வமும் வளமும் பெற வேண்டும். இந்த தாயின் ஆசீர்வாதம். பிறகு இந்த பதிவினை பகிர்ந்துவிடு என் தங்க பிள்ளையே.
தங்க பிள்ளைகளா, இந்த காயினை வாங்கின ஒவ்வொரு தங்க பிள்ளைங்க வீட்லயும் அவ்வளவு சந்தோஷம், அவ்வளவு மகிழ்ச்சி, அவ்வளவு விஷயம். நம்ம வாராகி அம்மா மகாலட்சுமி ஸ்வரூபமா போயிட்டு அவ்வளவு அற்புதம் செய்யறாங்க. அதே மாதிரி அதை அதை கேட்கும் பொழுது வாங்கின தங்க பிள்ளைகளாம் எனக்கு இது நடந்தது மேடம், அது நடந்தது, நான் நினைச்சது நடந்தது அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி இந்த நாணயம் வாங்கணும் அப்படின்னா இந்த ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வந்து கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. என்ன இதனால வந்து பலன் அப்படின்னா கடன் பிரச்சனை முதல்ல. ஏன் அப்படின்னா அம்பாள் வந்து வாராகி அம்மா வந்து மகாலட்சுமி ஸ்வரூபமா வராங்க ஒவ்வொரு இல்லத்துக்கும். அப்போ மகாலட்சுமி உங்க வீட்டுக்கு வரும்பொழுது உங்கள் கடன் பிரச்சனை முதல்ல வந்து தீருது, பண பிரச்சனை, அதே மாதிரி உறவு பிரச்சனை. உங்களுக்கு யாராவது வந்து செய்வனை செய்யறாங்கன்னா உடனடியா அவங்கள காட்டி கொடுத்துருது. ஏன் அப்படின்னா ஏன்னா ஒரு விஷயம் வந்து நடக்கும் போது முன்னதாகவே அறிகுறி காமிச்சிருது. அந்த அளவுக்கு வந்து இந்த நாணயம் வந்து அம்பாள் வந்து உங்களுக்கு அருள் புரியுறாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு காரியம் போறீங்க, ஒரு வேலை கிடைக்கல, தடை மேல தடை ஏற்படுது, அதே மாதிரி ஒரு வியாபாரத்துல தொழில் வந்து சரியில்லை, தொழிலே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற பட்சத்துல இந்த நாணயத்தை வந்து வேண்டிக்கிட்டு நான் சொல்லுவேன், அந்த மாதிரி வேண்டிக்கிட்டு நீங்க கொண்டு போகணும். அப்படி நீங்க கொண்டு போற இடத்துல வெற்றி மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தோல்வி அடைந்து வரமாட்டீங்க. ஏன் அப்படின்னா அம்பாள் வந்து மகாலட்சுமி அவங்க கூட வராங்க. அவங்க கூட வரும் பொழுது உங்களுக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். அதனால வாங்கிய தங்க பிள்ளை வீட்டுல ரொம்ப சந்தோஷமான விஷயம்லாம் நடந்துட்டு இருக்கு. உங்க வீட்லயும் அது நினைச்சது நினைச்சபடி நடக்கிறதுக்கு இந்த நாணயத்தை உடனே வந்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிக்கிங்க. கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் இந்த நாணயம் வந்து உங்களுக்கு உங்களுக்காக வந்து அம்பாள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எப்பவுமே சொல்றேங்க, ஒரு விஷயம் நம்ம நல்லது நடக்குது அப்படின்ற போது யாரோ ஒரு மூலியமா வந்து தெரியும். அதை வந்து அந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. அதனால இந்த ஆஃபர் கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா பார்த்த உடனே புக் பண்ணிங்க. இந்த ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணிக்கிங்க. இல்லைன்னா வாட்ஸ்அப் வந்து பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணிக்கங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? சீக்கிரமா எடுத்து கால் பண்ணுங்க, இல்லைன்னா மெசேஜ் பண்ணுங்க. சரிங்களா?